இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் நானே போடுறேன், வாயிலேயே நான் சொல்லிடுறேன். இந்த டிஸ்க்ளைமர் என்ன தெரியுங்களா? இப்ப நான் பேச போறது நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு விசாரணைக்கு வந்த ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு வழக்கு தான். அது வந்து ஏன் சர்ச்சைக்குரிய அப்படின்றத நான் சொல்றேன். முக்கியமா நான் என்ன டிஸ்க்ளைமர் போடணும்னு நினைச்சேன்னா, இந்த வீடியோவை ஐயோ ஐயோ போலீஸ் எங்க இருக்கிறீங்க, போலீஸ் இங்க பாருங்க, இந்த நீதிமன்றத்தை பத்தி பேசிட்டாங்க, நீதிபதியை பத்தி பேசிட்டாங்க அப்படின்ட்டு டேக் பண்ணுங்க, இவன் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்லாம் ஒரு சில குரூப் சுத்திக்கிட்டு இருக்கோம். சும்மா என்ன இருக்கு உள்ளனே தெரியாம சும்மா டேக் பண்றேன், நானும் மிரட்டுறேன், நானும் பயமுத்துறேன் அப்படின்னு உருட்டுறதுக்கு ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப்புக்கு மூளை இருக்கா இல்ல மூளையை கழட்டி எங்கன்னா வச்சிருப்பாங்களான்னு தெரியாது. அந்த குரூப்புக்கு தான் முதல்ல நான் டிஸ்க்ளைமர் போடுறேன். இந்த வீடியோலாம் நீ எதிர்பார்க்குற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. தெளிவா நான் ஒரு விஷயம் சொல்றேன். நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை யார் வேண்டுமானாலும் எடுத்து விவாதிக்கலாம், விமர்சிக்கலாம். அது சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கு. நீதிபதிக்கு நீங்க உள்நோக்கம் கற்பித்தால், நீதிபதியை தரக்குறைவாக விமர்சித்தால், நீதிபதியின் வேற விஷயங்களை நீங்க வேறு விஷயங்களோட இணைத்து நீங்கள் ஒரு புரளியை கிளப்பினால், வதந்தியை பரப்பினால், அதுக்குதான் வந்து நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும். இதை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். ஏன்னா இதை பத்தி பேசணும், ஐயோ கரூர் மரணம், இதை பத்தி பேசினாலே வழக்கு அப்படின்னு அப்படி போடணும் அப்படின்னா, நம்ம மீசக்கார் மாமா இருக்காருல்ல, மீசக்கார் மாமா, நம்ம நக்கீரன் மாமா, நெற்றைக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாஜி கணேசன் ஐயா எல்லாம் நடிச்சிருப்பார்ல, அந்த மாதிரி நக்கீரன் மாமா இருக்கார்ல, இந்த பாலியல் வழக்கு அப்படின்னாலே பொங்குவாரு. திடீர்னு என்னன்னு தெரியல, இப்ப கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவத்துக்கு பொங்குறாரு. இந்த பொங்கல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த அஜித் கொலை இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம் அவரை பல வீசி. நான் கூட ஒரு போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தேன், காணவில்லை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு சன்மானம்லாம் நான் போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தேன். கேட்டா ஐயா வந்து வெளிநாடு டூர் போயிருந்தாராம், டூர் போய் சாகவாசமா முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசினாராம். இன்னைக்கு அவர் மேல ஏன் இந்த மாதிரி வழக்கு போடணும் அப்படின்னு சொல்றேன்னா, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது, வன்முறையை தூண்டும் விதமாக பேசுவது, அவனை வெட்ட வேணாவா குத்த வேணாவா, யார விஜய் வெட்ட வேணாவா குத்த வேணாவா, ஏன் எதுக்கு இந்த இவ்வளவு நடந்தும் பொறுமை காக்கணும், நீதிமன்றத்துல ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு, அதுக்கு நேர்மையான நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பொறுமை காத்துக்கிட்டு இருக்காருல்ல, அதுக்கு நீங்க வெட்டுவீங்க குத்துவீங்க, இது வன்முறையில சேராது. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு ஆதரவா உட்காந்துருக்காருல்ல மீசக்கார மாமா, அதனால வந்து அவருக்கெல்லாம் இது செட் ஆகாது. ஆஹ் அவர் மேல வேணா முடிஞ்சா வழக்கு போடுங்க, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த வீடியோல நீங்க எதிர்பார்க்கற எதுவும் கிடையாது. ஜஸ்ட் நான் அந்த என்ன விசாரணை, என்ன அதுல வந்து ஜட்ஜி என்ன சொல்லியிருக்காரு, அந்த தீர்ப்புல இருக்கக்கூடிய சாராம்சம். ஏன்னா நானும் ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறேன், எனக்கும் வந்து இதெல்லாம் தேவைப்படுது ஃபியூச்சர்ல லா பண்ணும்போது இதெல்லாம் தேவைப்படும் இல்லையா, அதனால நானும் கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்றேன். ஒரு நல்ல விஷயம், கெட்டதையும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இதுல சின்ன சின்ன நல்லதுகள் என்ன இருக்குன்னா, இப்ப இந்த வழக்கின் மூலமாக இந்த வழக்குல நீதிமன்றம் எப்படி செயல்படுது, நீதிபதிகள் எப்படி செயல்படுறாங்க, வழக்கறிஞர்கள் எப்படி செயல்படுறாங்க, ரெஸ்பாண்டன்ட்னா என்ன, பெட்டிஷனர்னா என்ன, ஒரு வழக்குல எந்த மாதிரியான தீர்ப்புகள்லாம் வரும் அப்படின்னு சட்ட நுணுக்கங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் தவெக பசங்க இப்ப அக்கு வேற ஆணி வேற பிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க.
அவங்களை என்னதான் நீங்க இதுக்கு முன்னாடி என்னென்னமோ சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாலும் இப்ப இந்த வழக்கின் மூலமாக நீதிமன்றத்துக்கு போனது மூலமாக தாவேக்கால இருக்கிற கடைக்கோடி தொண்டை வரைக்கும் நீதிபதி என்ன சொல்றாரு செய்தியை பார்த்துக்கிட்டே இருந்தான். நேற்று பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே ஏமாற்றம். எனக்கு கூட நேற்று ஒரு தோழர் கேட்டார், என்ன பிரதர் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கு, ஒட்டு மொத்தமா நம்மள வந்து காலி பண்ற மாதிரி நீதிமன்றம் போயிட்டு இருக்கு, நம்ம நீதிமன்றத்தெல்லாம் நம்பிட்டு இருந்தோம், இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று மாலை அவர்கிட்ட சொன்னேன். எனக்கு என்னவோ இது வந்து ஒரு பக்கத்துல இருந்து வர இன்ஃபர்மேஷன் மட்டும் நம்ம காதுல கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சில ரெக்கார்டிங்லாம் வரும்ல, நம்ம வந்து எதிர்த்தரப்பு பேசுறது வைக்கிற கேள்விகள்லாம் இருக்காது, கட் பண்ணுவாங்க. ஒரு பக்கத்துல பேசுற விஷயங்கள் கருத்துக்கள் மட்டும் அப்படியே வந்து ரெக்கார்டிங் ஃப்ளோ பண்ணி அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்து அதுக்கு ஒரு போட்டோ இமேஜ் வச்சு இதெல்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருப்பானுங்கல்ல, பரப்புவானுங்கல்ல. அந்த மாதிரி வந்து நியூஸ் சேனலுக்காகவே நேற்று ஒரு வழக்கு நடந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. எனக்கும் ஒரு சந்தேகம், அவர்கிட்ட அதான் சொன்னேன், இல்லைங்க அது ஒரு தரப்பு இதுவாக தான் இருக்கு, எதிர்த்தரப்பு கண்டிப்பா அதுக்கு வந்து எதிர்வாதம் வச்சிருப்பாங்க, அந்த வாதமும் என்னன்னு கேட்டுட்டு தான் நம்ம யோசிக்க முடியும். ஆர்டர் காப்பி வரட்டும், டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நம்ம நாளைக்கு தெளிவா பேசலாம் அப்படின்னு சொன்னேன். ஆர்டர் காப்பி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குழப்பத்துக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சது. என்னன்னா, பெட்டிஷனர் அப்படின்னு ஒருத்தர், பி எச் தினேஷ்னு ஒருத்தர் போட்ட வழக்கு. அந்த வழக்கு என்ன அப்படின்னா, அந்த பிரேயர்ல நான் படிக்கிறேன். Writ petition filed under Article two twenty-six of the Constitution of India to issue a writ of mandamus, directing the respondents to consider the representation dated thirty nine twenty twenty-five submitted by the petitioner and consequently framed guidelines in the nature of S O P, Standard Operating Procedure, for the conducting of road show immediately and thus render justice அப்படின்னு போட்டு ஒரு பிரேயரை திரு பி எச் தினேஷ் அப்படின்ற ஒரு சென்னை ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணிருக்காப்ல. நம்ம எல்லாருக்கும் வந்து நிறைய வழக்குகள் நம்ம பார்த்தோம். நேத்து வந்து இந்த கரூர் சம்பவம் சார்பாக நிறைய வழக்குகள் கோர்ட்டுக்கு வந்தது. அது வந்து மதுரை கோர்ட்டுக்கு வந்தது. ஏன்னா கரூர் அப்படின்ற அந்த டிவிஷன் வந்து மதுரை கோர்ட்டுக்கு போக வேண்டியது. இங்க சென்னையிலயும் சில போட்டிருக்காங்க. அது எந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னா, இப்ப இந்த மாதிரி இந்த ரோட் ஷோ நடத்துறாங்கல்ல, அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கணுங்க, இதெல்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணும் அப்படின்ற சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வரையறுத்து நம்ம கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பி எச் தினேஷ் அப்படின்னு சொல்றவரு சென்னை ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்றாரு. அதுக்கு ரெஸ்பாண்டன்ட் யாரு அப்படின்னா ஹோம் செக்ரட்டரி, தமிழ்நாடு கவர்மெண்டோடைய home secretary, D G P, head of the police force, அதுக்கப்புறம் inspector of police Karur town police station, Karur டவுனுடைய police inspector, D G P of Tamil Nadu, home secretary of Tamil Nadu, இவங்க தான் ரெஸ்பாண்டன்ட். இவங்க என்ன சொல்றாங்க இந்த பிரேயர்ல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா, முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு போட்ட இந்த இந்த மனுவானது இன்னைக்கு விசாரி விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கு. ரோட் ஷோவுக்கு நீங்க ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் கொடுக்கணும், இதுதான் வந்து பேசிக். இதுல பெட்டிஷனர் ஃபார் பெட்டிஷனருக்கு வந்து ஜி சங்கரன் அப்படின்ற ஒரு வாதாட இறங்கியிருக்காரு. ரெஸ்பாண்டன்ட் தரப்புல அட்வொகேட் ஜெனரல் வந்து ரவீந்திரன், அப்புறம் வந்து இன்னும் சில அட்வொகேட்ஸ்லாம் வந்து ஆஜராயிருக்காங்க. இது வந்து இது வரைக்கும் தெளிவா இருக்கு. இந்த ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு இது. ஒருத்தர் பொதுவா வந்து ஒரு பொதுநல வழக்கு போடுறாருங்க, ரிட் பெட்டிஷன் போடுறாரு. என்ன சொல்றாரு? இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு ரோட் ஷோக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நிலையான ஒரு வழிமுறையை வந்து நம்ம வகுத்து வைக்கணும் அப்படின்றது இது வந்து இந்த இந்த பிரச்சனைகளுக்கு முன்னாடி அது பேசப்பட்டதுதான், அது நிலையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப வியப்புத்தக்க விஷயமா இருந்தது. சோ அடுத்தடுத்து என்னன்னா, இதுல பெட்டிஷனரா சேர்த்தது கவர்மெண்ட். கவர்மெண்ட் சைட்ல என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது, இந்த விஷயத்துல என்ன ஃபிளா ஆச்சு, என்ன தப் தவறு நடந்தது, எங்க பாதுகாப்பு அம்சத்துல கோட்டை விட்டோம், எப்படி ரோட் ஷோஸ்க்குலாம் பர்மிஷன் கொடுத்தோம் அப்படின்ற விஷயங்கள் விவாதிச்சிருக்கணும். ஆனா ஒட்டு மொத்தமா தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல என்ன ஆச்சு, தமிழக வெற்றி கழகம் என்னெல்லாம் செஞ்சது, தமிழக வெற்றி கழகம் எப்படியெல்லாம் நடந்துகிட்டது, இதையெல்லாம் இங்க விவாதத்துக்குள்ளாக கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அந்த விவாதங்களுக்கு நீதிபதி அவர்கள் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு, அதை ஜட்ஜ்மெண்டாவும் கொடுத்திருக்காரு. முதல் சந்தேகம், கரூர் விஷயமான வழக்குகள் எல்லாமே மதுரை நீதிமன்றத்துல வழக்காடல்ல இருக்கு, அங்க விசாரணையில இருக்கு, அங்க போகட்டும்னு சொல்லிட்டு இதே மாதிரி இதுக்கு முன்பு போட்ட சில பொதுநல வழக்குகள் வேற டிவிஷனல் பெஞ்ச்ல வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்தது வியப்புக்குரிய விஷயம். ஏன்னா வந்து பிஜேபியோட ஒரு கவுன்சிலர் நினைக்கிறேன், ஆனந்தா ஒரு ஒரு லேடி ஒருத்தவங்க, அவங்க ஒருத்தர் தான் கவுன்சிலர் சென்னையில. அவங்க ஒரு பெட்டிஷன் ரிட்டு போட்டிருந்தாங்க, அந்த ரிட்டை கேன்சல் பண்ணியிருக்காங்க. ரீசன், இது மதுரை கோர்ட்ல விசாரணையில இருக்கு, இது போடணும்னா நீ கரூர் டிவி கரூருடைய சம்பந்தமுடைய மதுரை கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணாங்க. இதையும் அப்படி பண்ணியிருக்கலாம். ஆனா இங்க எஸ்ஓபியை தவிர மத்த எல்லாமே பேசப்பட்டிருக்கு. முதல் பாயிண்ட்ல நம்ம தெளிவா பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இவங்களுடைய வாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, டைம் ஷெட்யூல்ல ஆரம்பிச்சு டைம் ஷெட்யூல்ல ஆரம்பிச்சு காலையில எட்டரை மணிக்கு சென்னையில இருந்து கிளம்புறது, எட்டு ஐம்பதுக்கு கிளம்புறார், ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு திருச்சியில ஒன்பது இருபத்தி நாலுக்கு திருச்சியில லேண்ட் ஆகிறார், அப்புறம் பதினொன்னு ஐம்பத்தஞ்சுக்கு நாமக்கல்ல என்ட்ரி ஆகிறார். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அங்க தொடர்ந்து அப்படியே இந்த கரூர் இன்சிடென்ட்டை பத்தி, அதையும் தவெகவுடைய செயல்பாடுகளை பத்தி மட்டும் பேசிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. இங்கதான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வருது. நீங்க அரசு தரப்பை பத்தி ஒரு வாதத்தை வச்சு அரசு தரப்பை நீங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ண சொல்லி ரெஸ்பாண்டரா போட்டு தவெகவை பத்தி எப்படி விமர்சிப்பாங்கன்றது எனக்கு தெரியல. யாராவது இப்படி செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. பேசுனது ஃபுல்லாவே இந்த பக்கம் வச்சது வாதம் எல்லாமே எதிர்த்தரப்பாவே வச்சிருக்காங்க. தவெகவை டிஃபெண்ட் பண்றதுக்கு அங்க பெட்டிஷனரும் கிடையாது, அவங்களுக்கு சம்மன் கொடுத்தாங்களான்னு தெரியாது. ஏன்னா இப்ப வந்து உங்க உங்க உங்களுக்கு சம்பந்தமா வந்து ஒரு உங்க பெட்டிஷன் வந்திருக்கு, நீங்க அதுக்கு பதில் கொடுக்கணும், இல்லைன்னா வந்து எதிர் மனு வந்து தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு சம்மன் அனுப்புவாங்க கோர்ட்ல. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ப்ரொசீஜர். இது தவெக தரப்புக்கு போயிருக்கா, இல்ல கொடுத்துருக்காங்களா, இல்ல அவசர அவசரமா இது தானா எடுக்கப்பட்டதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. சோ இதெல்லாம் பேசிட்டு வரும்போது இதுல வந்து நடுவுல சில விட்னஸஸையும் காட்டுறாங்க. இந்த பெட்டிஷனர் சைட்ல இருந்து விட்னஸஸ் காட்டுறாங்க. என்ன விட்னஸஸ்னா, போய்கிட்டு இருக்கும்போது ஒரு விபத்து நடக்குது, அந்த விபத்துக்கு ஏற்படுத்தின அந்த பேருந்து பயண அந்த பிரச்சார பேருந்த ஆஹ் என்ன சொல்லுவாங்க, அந்த வழக்கை வந்து பதிவு பண்ணீங்களா, அதை பார்த்துட்டு பார்க்காம போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போகக்கூடிய மனப்பான்மையை அந்த அந்த வண்டி மேல ஏன் வழக்கு பதியல, ஏன் அந்த வண்டியை ஜப்தி பண்ணல, ஏன் வண்டியை வந்து கஸ்டடிக்கு எடுக்கல அப்படின்றதெல்லாம் வந்து கேள்விகளா வருது. இது என்ன புரியல அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர் வழக்கு கொடுக்கல, பாதிக்கப்பட்டதா சொல்ல போற அந்த டூ வீலர் ஓட்டிக்கிட்டு வரவங்க ஹெல்மெட் போட்டு வரல, அதுவே ஒரு தனி வழக்கு. அதற்கும் நீதிபதி அவர்கள் கொடுத்துருக்கலாம். அது என்ன ஏன் கொடுக்கல அப்படின்றது தெரியல. சோ அவருடைய பார்வையில இருந்து இந்த ஆக்சிடென்ட் பண்றதை பெருசா தெரியுது. ஆனா என்னன்னா, அவங்க பார்த்த வீடியோ ஒரு தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய வீடியோ, அது மறு தரப்புல இருந்தோம் இவங்க ஏன் நிக்காம போயிட்டாங்க, ஒரு ஹிட் அண்ட் ரன் கேஸா வந்து இதை பேசுற அளவுக்கு ஏன் போச்சு அப்படின்னா, அவங்க நிக்காம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜுக்கு வந்து காட்டப்பட்டிருக்கு. ஆனா இன்னொரு வீடியோ இருக்கு, அவங்க நின்று அவங்களுக்கு வார்ன் பண்ணி ஒழுங்கா வர சொல்லி இந்த மாதிரி ஆபத்தான நிலையில வர வேணாம்னு சொல்லி ரிலாக்ஸ் பண்ணி அனுப்புன வீடியோ இருக்கு. அதை வந்து காட்டினாங்களான்னு தெரியல. சோ இதெல்லாம் போக ஒரு பதினோரு ஆஹ் நிபந்தனைகள், இந்த நிபந்தனைகள்லாம் ஒண்ணு கூட ஃபாலோ பண்ணல அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த நிபந்தனைகளை நான் காட்டுறேன், இதுல ஏதாவது ஒண்ணு ஃபாலோ பண்ணாம இருந்துக்கா இருந்திருக்காங்களா அப்படின்றத நீங்களே சொல்லுங்க, நான் நேயர்களுக்கே விட்டுறேன். முதல் நிபந்தனை, நிகழ்ச்சி நடத்தும் இடத்தில் உள்ள சென்டர் மீடியன் பகுதிகளில் பிளக்ஸ் பேனர்கள் வைத்தல் கூடாது. மேலும் தொண்டர்கள் சென்டர் மீடியன் மீது ஏறி நிற்கக்கூடாது. இவற்றை முறையாக கூட்டம் நடத்தும் ஏற்பாட்டாளர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். சென்டர் மீடியனா அங்க இருந்த தெருவே தெரியல, அங்க இருந்த இடங்களே தெரியல, அங்க இருந்த பில்டிங் மேல முதல் கொண்டு மக்கள் கூட்டம் அலமோதுது. சென்டர் மீடியன்ல ஏறக்கூடாதுன்னு சொல்றது ஏற்புடையதா? ஒண்ணு, அந்த இடத்துல பேனர்கள் எதுவும் வைக்கல, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இது யதார்த்தம். ரெண்டாவது, நிகழ்ச்சி நடைபெறும் போது தங்களது தொண்டர்கள் பயன்படுத்தி போக்குவரத்து நெரிசல் நெரிசல் ஏற்படாத வண்ணம் கூட்டத்தை நடத்த காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். போக்குவரத்து நெரிசல் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறே இல்லை. நான் போக்குவரத்து முழு முழுவதுமாக அங்க ரத்து செய்யப்பட்டது, நிறுத்தப்பட்டது. அந்த பக்கம் எந்த வண்டிகளும் போக்குவரத்துக்கு அனுமதி கிடையாது, அவசர ஊர்திக்கு மட்டும்தான் அனுமதி. வாகனங்கள் நிறுத்தும் இடங்களை முன்கூட்டியே அறிந்து நிகழ்ச்சிக்கு அழைத்து வரும் தொண்டர்களின் வாகனங்களை நிறுத்தும் இடங்களுக்கு முன்கூட்டியே சென்று முறையாக வாகனங்களை நிறுத்தும் இடத்தில் வரிசையாக நிறுத்துவதற்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தங்கள் நிர்வாகிகள் மூலம் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். இது முக்கியம். பார்க்கிங்கு எந்த மாதிரியான கட்சி மீட்டிங்லாம் யார் யாருக்கிட்ட பார்க்கிங் கேட்கறாங்கன்னு தெரியல. இது டே ஒன்ல நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி. ஆனாலும் இங்க பார்க்கிங்லாம் அங்க மக்களுக்கு இடையூறா யாரும் நிறுத்துற மாதிரி தெரியல. வண்டிகள் வருது, பேசுறாங்க, வண்டிகள் போகுது. இதுதான் ஒவ்வொரு மீட்டிங்லும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் மின்சார வாரியத்தில் முறையாக அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இதை நம்ம பார்த்திருக்கோம். மின்சார வாரியத்தில் பேசி அனுமதி வாங்கி தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போது ஏதேனும் அவசர ஊர்தி வரும் பட்சத்தில் தொண்டர்கள் மேற்படி வாகனத்திற்கு வழிவிட வேண்டும். ஆம்புலன்ஸ் வந்தது, விஜயனாவே அதை வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டு நம்ம பார்த்தோம்.
ஓகே ஓகே நிகழ்ச்சி நடத்தும் இடத்திற்கு அருகில் வணிக வளாகங்கள் மற்றும் ஐடி நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் வந்து செல்லும் பகுதி என்பதால் மேலும் அதிகப்படியான தொண்டர்கள் கலந்து கொள்வதால் முதல் உதவி சிகிச்சை செய்வதற்கு முன்னேற்பாடுகள் செய்து வைத்திருக்க வேண்டும். செய்து வச்சிருக்காங்களா? ஆம்புலன்ஸ் அவங்க தரப்புலையும் நின்று இருந்தது. ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நடந்தது. ஆனா அது அளவு கடந்து போயிருச்சு. சில இடங்கள்ல ரொம்ப நெரிசல் அதிகமாகி அது ஸ்டாம்பேடா மாறினதுக்கு அப்புறம் தான் அது கொடுக்க முடியாம போச்சுன்றது நான் பதிவு பண்றேன். மைக் ஒர்க் ஆகுதா? ஒர்க் ஆகுது. ஓகே. கூட்டத்தில் கூட்டத்திற்கு வைக்கப்படும் பிளக்ஸ் பேனர்கள் தொடர்பாக மாநகராட்சியிடம் உரிய அனுமதி பெற்றிருக்க வேண்டும். கண்டிப்பா அனுமதி பெற்றுதான் வச்சிருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி நடந்த கூட்டங்கள் எல்லாம் அனுமதி பெறாமல் வைத்த பேனர்கள் அகற்றப்பட்ட காட்சிகள் நம்ம பார்த்தோம். இங்க அது மாதிரி எதுவும் நடக்கல. சோ பேனர்கள் அனுமதி பெற்றுதான் வைக்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. மேலும் திருவாம்பிளியூர் ரவுண்டானாவானது தேசிய நெடுஞ்சாலையில் பிற மாவட்டங்களின் முக்கிய இணைப்பு சாலை என்பதால் எக்காரணம் கொண்டும் பொதுமக்கள் பாதிக்கும் வகையில் ரோட் ஷோ நடத்த அனுமதி இல்லை. ரோட் ஷோ நடத்தல. நீங்க சொன்ன மாதிரி ரோட் ஷோ நடத்தாம அழகா வண்டியில இருந்து மூவ் பண்ணி தான் வந்தாங்க. மக்கள் குறுக்க குறுக்க நின்னதுனால அசஞ்சு அசஞ்சு வர வேண்டியது. ரோட் ஷோன்னா வண்டி மேல ஏறி கை காட்டுறது நீங்க சொன்னீங்க, அதை செய்யல. பொதுக்கூட்டம் முடிந்த பின்பு கொடிகள் பதாகைகளை உடனே அகற்ற வேண்டும். நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்ட்டு. அந்த இடத்துல அகற்றக்கூடாது அப்படின்றது விதியாவும் மாறிடுச்சு. பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி இல்லாமல் எல்இடி திரை மற்றும் மேடை அமைக்கக்கூடாது. மேடை அமைக்கல, எல்இடி திரையரங்குகள் அமைக்கல. எல்இடி திரையரங்குகள் அமைக்க கூடாதுன்னு ஒரு முக்கிய நிபந்தனை, இதை நோட் பண்ணோம். எல்இடி திரையரங்குகள் அங்கங்க வச்சிருந்தா இங்க பார்த்து பேசுறதுக்கு ரொம்ப நெருங்கி வந்த இந்த தொண்டர்கள் மக்கள் அங்கங்கே நின்னு பார்த்துட்டு போயிருப்பாங்க. மாநாட்டுல அந்த எல்இடி ஸ்கிரீன்ஸ் போட்டதுனால நிறைய பேர் வெளியே இருந்து பார்த்தாங்க. ஸ்கிரீன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பரவலாக நின்று பார்த்தாங்க. யாரும் ஸ்டேஜை நோக்கி வரல. இந்த இடத்துல இந்த நிபந்தனையானது ஒரு முக்கியமான பாயிண்டா நான் பாக்குறேன். இந்த நிபந்தனையாலதான் கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கணும்னு நான் யூகிக்கிறேன். சோ இந்த மாதிரி நிறைய பேசிட்டு வந்துட்டு முக்கியமா விஜய் அவர்கள் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு ஒரு பண்பு இருக்கா, தலைமை பண்பு இருக்கா அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது. எனக்கு என்ன டவுட்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர், நம்ம முதல்வர் ஸ்டாலின் இருக்காருல்ல, அவரால் வந்து தியாகி அப்படின்னு போற்றப்பட்ட ஒரு நபர். அவர் எவ்வளவு பெரிய தியாகி அப்படின்னா, போக்குவரத்து துறையில நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இளைஞர்கள் கிட்ட காசு வாங்கி அந்த காசையும் ஏமாத்தி அவங்களுக்கு வேலையும் கொடுக்காம வெறும் ஒரு முந்நூறு போஸ்டுக்கு முப்பதாயிரம் பேர்கிட்ட காசு வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகான். இதே ஸ்டாலின் அவர்களால கடுமையாக விமர்சிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தியாகி. போ அதாவது மக்களே போற்றும், அதாவது நல்ல வார்த்தைகள் வருது, அதை நம்ம பேசக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு நபர், அவர் மேல இருக்கக்கூடிய வழக்கு அதுக்கு வந்து எந்த அளவுக்கு அரசு முனைப்பு காட்டுனது, அவர் அமைச்சரா உள்ள வச்சிருந்தது. அப்ப வந்து முதலமைச்சர் என்ற மாண்பை நீங்கள் பாதுகாக்கணும். ஒரு அமைச்சர் துறை, ஒரு துறையில உங்களுக்கு உங்களுடைய அரசுல ஒரு அமைச்சரை வச்சிருக்கணுமா வேணாமான்னு முதல்வர் முடிவு செய்ய வேண்டியதுதான் அரசியல் அமைப்பு நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. ஆனா ஒரு மாண்புன்னு இருக்கு, அந்த மாண்பை நீங்க காப்பாத்துவீங்க நம்புறோன்னு உச்ச நீதிமன்றம் கூட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு.
அப்போ அதே நீதிபதி இது கூட தெரியலையே, ஒரு தலைமை பண்புக்கு தகுதியானவரா முதல்வர் ஸ்டாலின் ஒரு வார்த்தை கேட்டாருன்னா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அது இரலவெண்ட். இதுவும் நான் அப்படிதான் பாக்குறேன். இதை வந்து நான் மக்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன். இதற்கு மேல நான் விசாரிக்க விரும்பல. ஹிட் அண்ட் ரன் கேஸ் அது வந்து இரலவெண்ட், அதையும் நம்ம பார்த்துட்டோம். அண்ட் then இந்த தலைமை பண்பு இருக்கா, அந்த கட்சிக்காரங்க எப்படி, கேடர்ஸ் எப்படி, ஏன் அங்க இருந்து ஓடிட்டாங்க? நிறைய பேர் இந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்க. இந்த கட்சிக்காரங்க எல்லாம் அங்க இல்லாம தெரிச்சு ஓடிட்டானுங்க, பயந்து ஓடிட்டானுங்கன்ட்டு. இங்க ஒரு துணை முதல்வர் ஒருத்தர் இருந்தார்ல, துபாயில இருந்து பிளைட்டை போட்டு டபக்குன்னு வந்து இறங்கினார்ல, மறுநாள் காலைல பிரஸ் மீட் முடிச்சுட்டு உடனே எங்க போனாரு? உல்லாசமா இருக்கிறதுக்கு இன்ப சுற்றுலா போனாரா துணை முதல்வர்? ஏன் இங்க செத்து எல்லாம் கதறிக்கிட்டு இருக்கானே, இங்க இருந்து பார்க்க வேண்டியதானே? உங்களுக்கு வந்து அட்டண்டன்ஸ் போட்டு பிரஸ் மீட் கொடுத்து போறதுக்கு துபாயில இருந்து சார்ட்டர் பிளைட்டை போட்டு இங்க வந்து இங்க ஒரு டிராமா பண்ணிட்டு திரும்ப வந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி பேசலாமா? இதை நான் பேசக்கூடாது, இப்படி எல்லாம் நான் பேச மாட்டேன். இது எந்த அளவுக்கு வன்மமோ அந்த அளவுக்கு இது வன்மமான்றதை நான் மக்கள்கிட்ட விட்டுறேன். இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் முழுக்க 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 ஒரு எதிர்த்தரப்பு அப்படின்னு ஒரு தரப்பே இல்லாத தரப்பை முழுக்க முழுக்க பிளேம் பண்ணி அவங்க மேல வந்து ஒரு சாயம் பூசிருக்காங்க. இது ஏன் அப்படின்றத இப்ப நம்ம விளக்கமா பார்ப்போம். நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சன் டிவி அப்புறம் இருந்த எல்லா மீடியாஸ்லயும் பாத்தீங்கன்னா இந்த தம்புனைல் அரசியல், தம்புனைல் நியூஸ் வந்து போடிக்கிட்டே இருந்தது. ஒரு ஒரு செகண்டுக்கும் ஒரு ஒரு தம்புனைல் மாறிட்டே இருக்கும். என்னடா அது, பதற விட்ட நீதிபதி, கதற கதற அடித்த தவெக, அழுது புலம்பும் விஜய், அவருக்கு தெரியாம தலையில் இடி இறங்கிய இடி அப்படின்னு மாத்தி மாத்தி என்னென்னவோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடானா இவர் கேட்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் அங்க வந்துகிட்டே இருக்கு. சோ இந்த மீடியாஸும் வந்து இதை பக்காவா பிக்கப் பண்ணிட்டாங்க. எப்படி பிக்கப் பண்ணிட்டாங்கன்னா, ஒன் சைட்ல இது வந்து ரெஸ்பாண்டன்ட்டே இல்லாம ஒரு வழக்கு போது நீதிபதி வைக்கக்கூடிய வாதங்களுக்கு நீதிபதியுடைய கருத்தை தெரிவிக்கிறார், அதுல எந்த தவறும் இல்லை. நீதிமன்றம் அவருக்கு முன் வைக்கக்கூடிய ஆதாரங்களையும் வாதங்களையும் வைத்துதான் தீர்ப்பை எழுதும். இது இவ்வளவு அவசர அவசரமா ஏன் இன்னைக்கே அதை முடிச்சு இதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்து இதை வந்து நியூஸ்ல ஸ்ப்ரெட் பண்ணணும்னா, முதல்ல நம்ம ஒரு மென்டாலிட்டி நம்ம புரிஞ்சுக்கணும். மக்களுடைய மென்டாலிட்டி என்னன்னா, ஒரு விஷயத்தை ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது முதல்ல எந்த செய்தி நம்ம கண்ணுக்கு படுதோ அதுதான் நம்ம மனசுல பதியும். சோ இங்க விஜய் தப்பானவர்னு நீதிபதியா சொல்லிட்டாருங்க. ஏன்னா மக்கள் வந்து இங்க வந்து பெருசா நம்பல, பெருசா அது ஆஹ் தாவேக்காவுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தல. அதை ஏற்படுத்துறதுக்கு ஊடகங்கள் இவ்வளவு வேலை செஞ்சிருக்கா? இந்த ஒரு வழக்கு, இந்த ஒரு தீர்ப்பை பயன்படுத்தி தவெகவை சிறுமைப்படுத்த திமுக திட்டமிட்டு செயல்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வியையும் நான் எதையும் இங்க வந்து ஸ்டேட்மெண்டா கொடுக்கலீங்க, எல்லாத்தையும் நான் ஒரு கேள்வியா மக்களுடைய மனசுல இருந்து நான் எடுத்து வைக்கிறேன். ஸோ அவ்வளவுதான் வந்து நான் சொல்ல வந்தது இந்த காணொலியில. இதை வந்து தொடர்ந்து பார்ப்போம். இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட சுப்ரீம் கோர்ட்டு கண்டிப்பா அப்பீல் போக போறாங்க. ஏன்னா பல வழக்குகள் வந்து இங்க ஆணையம்லாம் இருக்கு. இந்த ஆணையம் பல இந்த சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்ற வழக்குகளும் நேற்று வந்தது. அந்த வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டது. இதற்கு நாங்கள் இப்பொழுது பதில் சொல்ல முடியாது, ஏனென்றால் அரசு ஆணையத்தை போட்டிருக்கிறது. ஒரு தனிநபர், முன்னாள் நீதிபதி தனிநபர் ஆணையத்தை போட்டிருக்கிறது. அந்த ஆணையம் விசாரணையை ஆரம்பித்திருக்கும் பொழுது ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் சிபிஐ கேட்பது முறையல்ல, விசாரணை வரட்டும் அப்படின்றாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்ட ஜீவோவே இல்லை. பேருக்கு ஓவர் நைட்ல இந்த பிரச்சனை எல்லாம் வரும், சிபிஐக்கு போனா நம்மளுக்கு என்ன ஆகும் தெரியாது அப்படின்னு யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. திமுக ரொம்ப கிளவரா எடுத்த உடனே அடுத்த அரை மணி நேரத்துல ஒரு ஆணையம், ஒரு மணி நேரத்துல நிவாரணம், அடுத்த அஞ்சு மணி நேரத்துல முதல்வர் பயணம், இது எல்லாத்தையும் வந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி பிளான் பண்ணி பண்ண மாதிரிதான் தெரியுது. இதுவும் மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதெல்லாம் பொது வழியில இருக்குங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், ஒரு ஒரு நபர் விஜய் அப்படின்ற ஒரு நபர், நீதிமன்றத்தை நம்ம நாடிட்டோம். இங்க இறந்த மக்கள் நம்முடைய மக்கள், நம்முடைய தொண்டர்கள், நம்ம கட்சிக்காக ஆதரவோடு வந்தவங்க, நம்ம குடும்பத்துல இருந்து ஒரு உயிர் போயிருக்குன்ற ஒரு எண்ணத்துல நீதிமன்றத்தை நாடி போவோம், இங்க கேவலமா அரசியல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த ரொம்ப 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 மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு நான் பாக்குறேன். இங்க வந்து எல்லா மரணங்களுக்கும் அப்படியே முதலமைச்சர் துடிச்சு போயிடுறாரான்னு பல பேர் கேள்வி கேட்டுட்டாங்க. இங்க சோக்காடு ஊடகவியலாளர்கள் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிராமால மாட்டி அவங்களே வந்து இன்னைக்கு வெட்ட மாட்டீங்களா, குத்த மாட்டீங்களா, கொல்லணுமே அவனை அப்படின்ற அளவுக்கு யாருங்க ஐடியா கொடுத்து அடிக்கணும்னு லட்சுமணன் பேசிட்டு இருக்காரு உட்காந்து. அவருக்கு என்ன அவ்வளவு வன்மன்னு தெரியல. ஒரு செயல்பாடு நடந்திருக்கு, அதற்கான நீதி கிடைக்கணும், அதற்கான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு பொறுமை காக்கணும். போட்டு அடிக்கணும் பிடிக்கணும் உணர்ச்சி வசப்பட்டு இங்க பேசி ஒன்னும் ஆக போறதில்ல. அதனாலதான் பொறுமை காக்குறாங்க, ரொம்ப பெச்சூடா ஹேண்டில் பண்றாங்க. இங்க எல்லோரும் இந்த இந்த திமுக அரசு இந்த இதுல வந்து இந்த பிணத்தை வைத்து அரசியல் செய்வதை அவங்க வழக்கமா எப்படி செய்வாங்களோ அப்படி செஞ்சிருக்காங்க. அவியல் செய்யக்கூடிய எதிர்கட்சியாக இருந்த முதல்வர் அவர்கள் இன்னைக்கு இதுலயும் அவியல் செஞ்சிருக்கார், ஆளுங்கட்சியா இருக்கும் போதும். அப்படிதான் வந்து இந்த காணொலியை நான் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏதாவது நான் பேசல தவறு இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சுட்டி காட்டுங்க, அடுத்த முறை நான் திருத்திக்கிறேன். நன்றி.